வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவருக்கும் வந்து பயனுள்ள ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மாதந்தோறும் வந்து 2 முறை வந்து பார்த்திங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து எப்போ வருது, எந்த டேட் வருது, எந்த டைம் வருது அப்படின்னு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து அந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து எதுக்கு வந்து சிறப்பு அப்படின்றத வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து அடைக்கிறதுக்கு வந்து மிகவுமே வந்து இந்த ஒரு காலத்தில் வந்து அடைச்சோம்னா மிகவுமே வந்து நம்மளுக்கு வந்து எளிமையாக வந்து கடன் வந்து அடைஞ்சிரும். அதாவது வந்து எவ்வளோ தான் வந்து கடன் இருந்தாலும் இந்த ஒரு மைத்ரேய நேரத்தை வந்து பார்த்துட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து, அதாவது அசல் தொகை இருக்கு இல்லையா, அந்த தொகையை வந்து இந்த நேரத்தில் வந்து செலுத்தும்போது உங்களோட கடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து எப்போவுமே வந்து ஒரு செயலை தொடங்கணும்னாலும் சரி, அந்த செயலை வந்து நடத்தணும் அப்படின்னாலும் சரி, என்ன பண்ணணுன்னாலும் நம்மளுக்கு வந்து நேரம் அப்படின்றது வந்து மிகவும் வந்து முக்கியமாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா வந்து எந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு செயலை செய்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து அந்த செயல் வந்து இருக்கும். அதனால வந்து மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கடனுக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கடன் வந்து வாங்கியிருக்கவங்க வந்து இந்த நேரத்தில் வந்து அடைக்கும்போது ஃபுல்லாக அடைக்கலைனாலும் ஒரு பகுதி வந்து இந்த நேரத்தில் வந்து
அந்த பணத்தை வந்து கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் வந்து குறைஞ்சிட்டே வந்து வரும். அதனால வந்து இந்த நேரத்தை வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்து பார்த்து வச்சுக்கணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கடனை வந்து செலுத்துகிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் வந்து எப்போது வருது அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் இருந்து நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக உங்களுக்கு வந்து உங்களோட கடன் வந்து கூடிய விரைவில் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து அதிகமாக வந்து இருக்கும். இந்த நேரத்தில் வந்து கடைப்பிடிச்சி கரெக்டாக இந்த நேரத்தில் வந்து அவங்களோட கடனை வந்து கட்டி அதனால் வந்து அவங்க கடன் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதனால் வந்து நீங்களும் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நேரம் அப்படின்றது வந்து மிகவும் முக்கியம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நேரம் அப்படின்றது வந்து மிகவும் முக்கியம். ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நடத்த போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எதுனாலும் சரி நம்ம வந்து நேரத்தை வந்து பார்த்து தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருப்போம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை வந்து கடைப்பிடிச்சிட்டு கரெக்டாக இந்த டைமில் வந்து பணத்தை வந்து திருப்பி செலுத்தும் போது, அதாவது வந்து அசல் அமௌண்ட் இருக்கு இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டை விட வந்து அசலை வந்து இந்த நேரத்தில் வந்து செலுத்தணும். இந்த மாதத்தோட மைத்ரேய முகூர்த்தத்தோட டைமிங் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதை பார்த்து வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் கடன் வந்து சீக்கிரமாக அடைஞ்சிரும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.